அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி நீர் மேலாண்மை. நீர் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு இடுபொருள். வாழ்க்கை ஆதாரங்களில் அதோட பங்கு ரொம்ப இன்றியமையாதது. பல தொழிற்சாலைகளில் நீரோட பயன்பாடு அவசியமாகிறது. அதனால் இந்த வர்த்தக நிறுவனங்கள்லாம் நீரை பயன்படுத்துவது குறித்த உரிய மேலாண்மையை கையாளுவது ரொம்ப அவசியம். ஒரு சொட்டு நீரை கூட நம்மளால் உற்பத்தி செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அது சிரமமான ஒன்று. ஆனால் இன்றைக்கி கடல் நீரையே குடிநீராக்கக்கூடிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. ஆனால் அதுக்கான செலவு பண்ணக்கூடிய தொகை பார்த்தோன்னா அளப்பரியதாக இருக்குது. ரொம்ப அதிகமான தொகை வந்து செலவிடப்படுது. கடல் நீர்ல இருந்து நீக்கிய அந்த உப்பை திரும்பவும் கடல்லையே கொண்டு வந்து விடுறாங்க. இது வந்து உயிரினங்களை பாதிக்கும் அப்படின்னு மீனவ பெருமக்கள் வந்து எதிர்ப்பு காட்டிட்டு வர்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இனி வருங்காலத்தில் விடுதி மேலாண்மை, மருத்துவ வேளாண்மை, சுற்றுலா மேலாண்மை இது போல் படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்கள் இனிமேல் நீர் மேலாண்மை அப்படிங்கிற ஒரு தனி பிரிவாக ஒரு பாடத்தையும் படிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து மிக விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லாபத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று வருமானத்தை அதிகரிக்கணும் அல்லது செலவை குறைக்கணும். இந்த வழிமுறை தான் இது வந்து நீர் உற்பத்திக்கும் நீரை பாதுகாக்கிறதுக்கும் இந்த வழிமுறை வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. நீர் மேலாண்மை அப்படின்னு சொல்கிறப்போ நீர்நிலைகளை அமைக்கிறது, மழை நீரை சேகரிக்கிறது, நிலத்தடி நீரை வந்து அதிகப்படுத்துறது, தடுப்பு அணைகள் அமைக்கிறது, ஒவ்வொரு சொட்டு நீரையும் முறையாக பயன்படுத்துறது, நீர் தேக்கங்களை சரியான அளவில் அமைக்கிறது, தண்ணீர் தேக்கங்களை குறைக்கிறது, வெள்ள சேதங்களை முறியடிக்கிறது, இது போல் பல கூறுகள் இருக்குது. இளங்கலை பொறியியல் பட்டம் படித்த மாணவர்கள் வருங்காலத்தில் நீர் மேலாண்மை அப்படிங்கிற பாடத்தை எடுத்து படிக்கக்கூடிய ஒரு சூழலும் நிச்சயமாக உருவாகும். பயிர்களை நேசிக்கவும் இயற்கையை உணரவும் அடுத்த தலைமுறைக்கு கற்றுத்தருவது படிப்பினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறத நாம் உணரணும். மனித நாகரிகம் வந்து வேளாண்மையிலிருந்து தான் தொடங்கியது அப்படிங்கிறத நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு நாட்டோட வளம் அப்படிங்கிறது அதனுடைய நீர் மேலாண்மையை பொறுத்து தான் அமையுது. இதை உணர்த்தக்கூடிய வகையில் குடபுலவியனார் அப்படிங்கிற புலவர் வந்து மன்னனுடைய கடமை நீர் மேலாண்மையை பேணி பாதுகாப்பது அப்படின்னு புறநானூற்று பாடல் ஒன்றில் கூறியிருக்காரு. உணவு அப்படின்னு சொல்லக்கூடியது நீரும் நிலமும் சேர்ந்தது தான். அப்போது இந்த நீரையும் நிலத்தையும் திருத்தி விளைச்சலுக்கு உதவக்கூடியவர்கள் யாரோ அவங்க நமக்கு உடலையும் உயிரையும் தந்து காக்கக்கூடியவர்களாக விளங்குறாங்க. இந்த அகண்ட நிலப்பரப்பில் விதைகளை விதைச்சிட்டு வான்மழையை எதிர்நோக்கக்கூடிய நிலத்தால் மன்னவனுக்கு எந்த ஒரு பலனும் விளையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பழந்தமிழர்கள் வந்து நீரை மிகவும் நேர்த்தியாக பராமரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க நீர்நிலைகளுக்கு வச்ச பெயர்கள் தான் சான்றாக இருக்குது. அகழி, அருவி, ஆறு, கடல் இது போன்ற பெயர்கள் நமக்கு பழக்கமான பெயர்கள். கடலுக்கு பக்கத்திலேயே தோண்டி கட்டிய கிணறுக்கு ஆழி கிணறு அப்படின்னு பெயர். பல வகையில் பயன்படக்கூடிய நீர்த்தேக்கம் இளஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. மக்கள் பருகக்கூடிய நீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருணி அப்படின்னு பெயர் சொல்லப்படுது. அடியிலிருந்து நீர் ஊற்று எடுத்து வர்றதுனால அதுக்கு பேர் ஊற்று அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. எப்போதுமே பொசிந்து வாய்க்கால் வழியாக ஓடக்கூடிய நீர்நிலைக்கு ஓடை அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சரள நிலத்தில் அகச்சுவர் கட்டிய கிணறு கட்டுக்கிணறு அப்படின்னு சொல்லப்படுது. பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கக்கூடிய பெயர் வந்து கண்மாய். அதுபோல் பாசன நீர்த்தேக்கம் வந்து உடைப்பெடுக்காமல் உறுதியாக கட்டப்படக்கூடிய அமைப்புக்கு கலிங்கு, நீர் ஓடக்கூடிய வழி, அதாவது கால்வாய் அப்படின்னு பெயர். பெருங்குட்டைக்கு குட்டம் அப்படின்னு பெயர். சிறு குட்டைக்கு குட்டை அப்படின்னு ஒரு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. குளிக்கக்கூடிய சிறிய நீர்நிலைக்கு குண்டம் அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அதுபோல் குளிப்பதற்கேற்ற சிறு குளம் வந்து குண்டு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. குடை கிணற்றுக்கு பெயர் வந்து குமிழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிசியன் கிணற்றுக்கு பெயர் வந்து குமிழி ஊற்று அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஒரு ஒழுங்கில் அமையாத கிணறுக்கு கூவம் அப்படின்னு பெயர். ஆழமற்ற கிணறு வந்து கூவல் அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கு. பெருங்கிணறு வந்து கேணி அப்படிங்கிற பெயராலையும், தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலை வந்து சிறை அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்பட்டிருக்கு. மலையிலிருந்து இயற்கையாக அமைந்த நீர்நிலை வந்து சுனை அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. பாசி கொடி மண்டிய குளம் வந்து சேங்கை அப்படின்னும், தொண்டை மண்டலத்தை ஒட்டிய பகுதியில் ஏரிக்கு பெயர் வந்து தாங்கல் அப்படிங்கிற பெயரும் வழங்கப்பட்டிருக்கு. கோவிலுக்கு அருகே உள்ள நீராடக்கூடிய குளம் வந்து திருக்குளம், அப்புறம் தெப்பத்தை சுற்றி வரக்கூடிய குளம்ங்கிறதுனால தெப்பக்குளம் அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. மைய மண்டபத்தோட கூடிய பெருங்குளத்துக்கு நீராவி அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. தாமரை முதலிய நீர் தாவரங்கள் மண்டி கிடக்கக்கூடிய இயற்கையான நீர்நிலைக்கு பொய்கை அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஆற்றிடையே உள்ள அபயமான பள்ளம் வந்து மடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஒரு கண்ணு உள்ள சிறு மதகுக்கு மடை அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. ஆற்று நீர் அல்லது ஊற்று நீர் நிரம்பி இருக்கக்கூடிய அதிகபட்சமான நீர் அது வெளியில் போகக்கூடிய அமைப்புக்கு வாவி அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இப்படி 50க்கும் மேற்பட்ட பெயர்களை நீர்நிலைக்கு தமிழர்கள் வந்து சூட்டி இருந்திருக்காங்க.
இது வந்து அந்த காலத்தில் மழை நீரை எவ்வளவு நுட்பமாக சேமித்து வறண்ட காலங்களுக்கு அதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்கிறதுக்கு இது ஒரு வழிவகையாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.